ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து தமது கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதிகாலையில் இந்திய ராணுவம் மேற்கொண்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லுங்க சார்.
மிக முக்கியமான ஒரு தீர்க்கமான தேவைப்படக்கூடிய ஒரு நடவடிக்கையை இந்திய அரசு எடுத்திருக்கிறது. ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்ற மிக மோசமான தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கை அமைந்திருக்கிறது. அதுவும் மிகச் சிறப்பாக திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. உண்மையில் கடந்த ஒரு 2 வாரங்களாக பொதுமக்கள் மத்தியில் என்ன நடவடிக்கையை இந்திய அரசு எடுக்க இருக்கிறது, நாம் எப்படி பதிலடி கொடுக்க போகிறோம், ஏன் இன்னும் தாமதம் ஏற்படுகிறது என்றெல்லாம் கூட ஒரு விதமான ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருந்தது. அதர் அனைத்துக்கும் மிகவும் முக்கியமான ஒரு பதிலடியாக, அதற்கு அத்தனைக்குமே சரியான ஒரு பதிலாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் மிகவும் துல்லியமாகவும் கவனத்துடனும் எந்த விதமான கொலாட்ரல் டேமேஜ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அதாவது வேறு பாதிப்புகள் ஏதும் இல்லாமல் பயங்கரவாத பதுங்கு குழிகள் அல்லது குறிப்பாக அவங்களுடைய பயிற்சி மையங்களில் மட்டுமே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு துல்லியமான தாக்குதலை செய்திருப்பதை பார்க்கும் பொழுது இந்தியாவினுடைய முப்படைகளுக்கும் உண்மையில் பொதுமக்கள் ஒரு மிகப்பெரிய சல்யூட்டை வைக்கிறார்கள்.
நிச்சயமா சார். நீங்க சொல்லும் போது குறிப்பிட்டீங்க கொலாட்ரல் டேமேஜ் இல்ல அப்படின்றது. அதாவது குடிமக்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாம அந்த எல்லை பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய தீவிரவாதிகளோட 9 நிலைகள் மீது மட்டும்தான் இந்த தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ராணுவம் அந்த அளவுக்கு இதற்கான ஆலோசனைகளையும் முன்னெடுப்புகளையும் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமா, இதுக்கான ஒரு தயாரிப்பு என்பது நீங்க இந்த ஏப்ரல் 22 பஹல்காம் தாக்குதல் என்பது இப்போ சமீபத்துல நடந்த ஒரு ட்ரிகராக இருந்தாலும் நம்முடைய இந்திய ராணுவமும் சரி முப்படைகளும் சரி தொடர்ச்சியாக உளவு பணியை பார்த்து கொண்டேதான் இருந்திருக்கின்றன. இன்றைக்கு இந்த தாக்குதல் முடிந்த பிற்பாடு காலை 10 மணி அளவில் 2 ராணுவ அதிகாரிகள் இதை பற்றி விளக்கம் கொடுத்த போது அவர்கள் சொன்ன விவரங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம் புரிகிறது. அவர்கள் இந்த பயங்கரவாத இயக்கங்கள் எங்கெங்கெல்லாம் பயிற்சி பெற்று வருகிறார்கள், அவர்கள் என்னென்ன விதமான ஒரு இடங்களிலெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை மிக துல்லியமாக இவர்கள் ஏற்கனவே கண்காணித்து வந்திருக்கிறார்கள். அங்கே நடக்கக்கூடிய பயிற்சிகளையும் இதர நடவடிக்கைகளையும் இவர்கள் மிக உன்னிப்பாக பார்த்து வந்திருக்கிறார்கள். ஆக இந்த விதமான ஒரு முன் தயாரிப்பு ஏற்கனவே இருந்திருக்கிறது. ஒன்று, இந்த ஏப்ரல் 22 பஹல்காம் தாக்குதலுக்கு பிற்பாடு இன்னும் தீவிரமாக இந்த இடங்களில் உண்மையாகவே இந்த விதமான பயிற்சிகள் எல்லாம் இருக்கின்றனவா என்பதை மறுமுறை உறுதி செய்து கொண்டு அதற்காகத்தான் இந்த 2 வாரங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முழுசான உறுதியை செய்து கொண்ட பிற்பாடுதான் நேற்றைய தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அதனால தான் பொதுமக்கள் மீதும் இதர எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாமல் குறிப்பிட்ட பயங்கரவாதிகளினுடைய இந்த நிலைகளின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வரக்கூடிய செய்திகள் எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 பேர் வரைக்கும் அந்த பகுதிகளில் இந்த மாதிரியான பயங்கரவாத தொடர்புடையவர்கள் மரணமடைந்திருப்பதாக நமக்கு தகவல் வருகிறது. இந்த விதமான துல்லியமான தாக்குதலுக்கான ஒரு முன் தயாரிப்பு என்பது ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பதாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த 2 வாரங்கள்ல சார், பாகிஸ்தான் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் அங்க இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்புகள் மேல எடுக்கல. அதனால வந்து இப்போ இந்திய ராணுவம் இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா ஒரு 2 வாரம் வந்து பாகிஸ்தான் என்னதான் நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு காத்திருந்து பார்த்து கூட அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல இந்திய ராணுவம் இந்த நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லலாமா?
ஆமா, இப்ப நீங்க வந்து இந்த நடவடிக்கை ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்ற உடனேவே இது சம்பந்தப்பட்ட 2 இயக்கங்களின் பெயர்கள் முதலில் வெளியே வந்தன. ஒன்று மிக முக்கியமான இயக்கமாக இங்க இருக்கக்கூடிய ஒரு TRF என்ற ஒரு பயங்கரவாத இயக்கம், ரெசிஸ்டன்ட் போர்ஸ் என்று சொல்வார்கள். அந்த இயக்கம் என்னவென்றால் ஏற்கனவே உலக அளவில் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பா என்ற இயக்கத்தினுடைய ஒரு இயக்கமாக இந்த புதிய பெயரோடு இந்த இயக்கம் செயல்பட்டு வந்திருக்கிறது என்பதை இந்தியா வந்து தொடர்ச்சியாக சர்வதேச அரங்குகளிலும் பாகிஸ்தானுக்கும் தெரிவித்து வந்திருக்கிறது. அதாவது இந்த இயக்கத்தினுடைய நபர்கள் ஏற்கனவே பாகிஸ்தானிய இராணுவத்தினரால் பயிற்சி பெற்றவர்கள், அவர்களுக்கு நீங்கள் தான் ஆதரவு அளித்து வருகிறீர்கள் என்பதை தொடர்ச்சியாக இந்திய அரசு பல்வேறு சர்வதேச அரங்குகளில் திருப்பி திருப்பி தெரிவித்து வந்தே இருக்கிறது. ஆனாலும் என்ன ஆயிற்று என்றால் இந்த தாக்குதல் தொடுத்த பிற்பாடும் இந்திய அரசு அதை மீண்டும் தெரிவித்தது. ஆனாலும் சர்வதேச அரங்கிலும் கூட பாத்தீங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கும் இந்த ஒரு TRFக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்லி வந்தார்கள். அதாவது தாங்கள் இந்த விதமான மறைமுகமான ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறோம் என்பதையோ அல்லது அந்த தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது அதை நாங்கள் கட்டுப்படுத்துகிறோம் என்பதையோ எந்த விதத்திலும் அவர்கள் முன்னெடுத்து செல்லவில்லை. மாறாக தங்களுக்கும் இதற்கும் தொடர்பில்லை என்ற ஒரு தொனியில் மட்டுமே அவர்கள் செயல்பட்டு வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் காலையில் இன்று நடைபெற்ற இந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு விஷயத்தை வந்து அந்த ராணுவ அதிகாரிகள் மிக குறிப்பாக சொன்னார்கள். என்னன்னா, ஏற்கனவே நடந்த இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது மட்டுமல்ல, இனிமேலும் இந்த விதமான தாக்குதல்களை இந்த பயங்கரவாத இயக்கங்கள் செய்துவிடாமல் இருப்பதற்காக தடுப்பதற்காகத்தான் இந்த தாக்குதல் தொடுக்கப்பட்டது என்பதையும் இன்று காலை அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள். இதுதான் இந்த ஒரு பாகிஸ்தானுடைய செயலற்ற தன்மையை நாம் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கும் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம் மீது மீண்டும் ஏற்பட்டு விடாமல் தடுப்பதற்கும் நாம் இந்த நடவடிக்கை எடுத்தோம்.
அதாவது நீங்க குறிப்பிட்ட மாதிரி சர்வதேச அளவுல வந்து பாகிஸ்தானுக்கு எத்தனையோ முறை உணர்த்தியும் கூட, இந்தியா வந்து எத்தனையோ முறைய சர்வதேச அரங்குல வந்து உணர்த்தியும் கூட அதற்கான ஒரு நடவடிக்கையை, தீவிரவாதத்தை வந்து ஒழிக்கிறதுக்கான நடவடிக்கையை பாகிஸ்தான் எடுக்கல. ஆனா இப்போ இன்னைக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகாக பல்வேறு நாடுகள் சர்வதேச அளவுல இந்தியாவுக்கு வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. இங்க உள்ள பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த நடவடிக்கைக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. தீவிரவாதத்தை வேற இருக்கணும் அப்படிங்கறதான் நம்ம நாட்டோட மனநிலை. இந்த நடவடிக்கை அதை காட்டுகிறதா சார்?
ஆமா, இப்ப நம்முடைய நடவடிக்கைகள் வந்து ஒரு அடிப்படை தன்மை ஒன்று இருக்கிறது. நமக்கு ஒரு தார்மீக உரிமை ஒன்று இருக்கிறது. நாம் அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு. எந்த ஒரு சக நாடுகளோடோ இல்ல வந்து வேற எந்த நாடுகளோடோ நாம் எந்த விதமான போருக்கோ எந்த விதமான ஒரு சீண்டலுக்கோ நாம் ஈடுபடுவதில்லை, எந்த விதமான போருக்கும் நாம் ஈடுபடுவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாட்டில் மீண்டும் மீண்டும் இது மாதிரி ஒரு மறைமுக தாக்குதல்களையும் ஒரு இழப்புகளையும், அதுவும் குறிப்பாக இந்த பஹல்காம் தாக்குதல் என்பது நீங்க பாத்தீங்கன்னா மும்பையில் நடந்த தாக்குதலுக்கு பிற்பாடு நடைபெற்ற மிகப்பெரிய தாக்குதல். 26 பேர் இதில் வந்து மரணமடைந்திருக்கிறார்கள். அதுவும் அப்பாவி பொதுமக்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். அப்படின்னு பார்க்கும்போது இதற்கு நிச்சயமாக நாம் ஒரு பதிலை தர வேண்டும். நாம வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நாம் போருக்கு போகக்கூடியவர்கள் அல்ல, நாம் வந்து இடங்களை கைப்பற்றுபவர்கள் அல்ல, நாம் வந்து சமாதானத்தை விரும்பக்கூடியவர்கள், அமைதியை விரும்பக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நாட்டை நீங்க வந்து இன்னொரு ஒரு நாடு வந்து சர்வதேச அளவில் எந்த விதமான ஒரு நடைமுறைகளையும் நெறிமுறைகளையும் பின்பற்றாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு நம்மை வந்து தேவையில்லாமல் சீண்டியது. அதற்கான ஒரு நிச்சயமான பதிலை நாம் இன்றைக்கு அளிக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம். அதைத்தான் செய்திருக்கிறோம்.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி மும்பை தாக்குதலுக்கு பிறகாக அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஒரு தீவிரவாத தாக்குதல் தான் இந்த பஹல்காம் தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். அந்த தாக்குதல்ல உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு நீதி கிடைக்கும் வகையில் அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று பிரதமரை வந்து அப்பவே சொல்லியிருந்தாரு. தற்போது இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மக்கள் எப்படி பார்க்கிறாங்க சார்? அந்த குடும்பங்களுக்கு உரிய நீதி கிடைத்திருக்கிறதா?
ஆமா, இப்ப நீங்க வந்து இன்றைக்கு காலையிலிருந்து பொதுமக்கள் மத்தியிலும் குறிப்பாக இந்த மரணமடைந்த 26 பேருடைய குடும்பங்களை சேர்ந்தவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அவர்கள் வந்து தங்களுக்கு ஒரு நியாயம், தங்களுடைய இழப்புக்கு ஒரு நாடு வந்து ஏற்படுத்திய ஒரு தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதன் வாயிலாக நிச்சயமான ஒரு நம்பிக்கையை நாம் வந்து பெற்றிருக்கிறோம். நாம் வந்து நமது நாடு எந்த வகையிலும் மாதிரி அநியாயமான இழப்பையும் நாம் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை நிரூபணம் செய்து விதமாக நாம் நம்முடைய தாக்குதலை தொடுத்திருக்கிறோம் என்பதை இந்திய மக்கள் அப்படித்தான் இதை புரிந்து கொள்கிறார்கள். பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மரணமடைந்தவருடைய குடும்பத்தாரும் அப்படித்தான் இதை கருதுகிறார்.
இப்போ நீங்க பேசும்போது குறிப்பிட்டீங்க, இந்தியா வந்து சமாதானத்தையும் அமைதியும் விரும்பக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு. இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில கூட கொலாட்ரல் டேமேஜ் இல்லாம எந்த குடிமக்களும் பாதிக்கப்படாம தீவிரவாத நிலைகள் மட்டுமே வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. இந்தியா சமாதானத்தையும் அமைதியும் விரும்பக்கூடிய நாடு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியா சார்?
நாம வந்து பொதுமக்கள் மீது எந்த விதமான தாக்குதலையும் தொடுக்கவில்லை. இன்னொரு செய்தியும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு காலையில் படைகள் சார்பாக வெளியிடப்பட்ட ஒரு செய்தி குறிப்பிலும் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. நாங்கள் எந்த வகையிலையும் பாகிஸ்தானுடைய ராணுவ நிலைகளை தாக்கவில்லை என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மாறாக இந்த தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளுடைய ராணுவ இடங்களை மட்டுமே தான் நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்பதைத்தான் அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். எங்களை தாக்கிய ஒரு தீவிரவாத அமைப்புகளை மட்டுமே நாங்கள் திருப்பி தாக்குகிறோம் என்பதுதான் இந்த ஒரு முழு தாக்குதலினுடைய செய்தி. எந்த வகையிலும் இது பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல. மீண்டும் மீண்டும் நான் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பாகிஸ்தானுடைய ராணுவ நிலைகள் மீது நாம் இந்திய அரசாங்கம், இந்திய ராணுவம் எதையும் தாக்குதலை தொடுக்கவில்லை. பாகிஸ்தானுடைய இறையாண்மையை, பாகிஸ்தானுடைய எந்த கௌரவத்தையும் நாம் பாதிக்காமல், நாம் பொதுமக்களையும் பாதிக்காமல் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம்.
பஹல்காம் தாக்குதல் நடந்த பிறகும் பிரதமர் தொடர்ந்து உள்துறை அமைச்சர், பாதுகாப்பு அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோரோட தொடர் ஆலோசனை மேற்கொண்டுதான் வந்தாரு. இது பற்றிய உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒரு விஷயத்தை நம்ம கூடவே சேர்த்து புரிஞ்சுக்கணுங்க. என்னன்னா, இந்த தாக்குதலை ஒருவேளை பாகிஸ்தான் 9 நிலைகளின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக வேற ஏதேனும் இன்னொரு நடவடிக்கையை பாகிஸ்தான் எடுக்குமே ஆனால் நாம் வந்து அதற்கு முன்னதாகவே தயாரிப்பு நிலைகளோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால்தான் பிரதமரும் சரி, உள்துறை அமைச்சரும் சரி தொடர்ச்சியாக எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய முதல்வர்களோடும் அதிகாரிகளோடும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நமது படைகளையும் தயார் நிலையில் வைத்திருக்க சொல்கிறார். இவை எல்லாவற்றுக்கும் என்ன அடிப்படை என்றால், ஒருவேளை அவர்கள் இதை நல்ல விதமாக எடுத்துக்கொள்ளாமல், ஒருவேளை பாகிஸ்தான் இது தனக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலாக கருதி மீண்டும் நம்மிடம் ஒரு தாக்குதலை தொடுக்க முன்வருமையானால் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நம்முடைய ஒரு மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதனால தான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகத்தான் நமது அரசு, குறிப்பாக பிரதமரும் உள்துறை அமைச்சரும் தீவிரமாக இந்த விதமான ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பலப்படுத்திக் கொண்டே வருகிறார்கள்.
நேற்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவசர கால ஒத்திகை வந்து இன்னைக்கு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு அதிகாலை நேரத்துல இப்படி வந்து ஒரு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கு அரசு. இன்னைக்கு அந்த அவசர கால ஒத்திகையும் நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் மக்களுக்கு வந்து எந்த ஒரு அச்சமும் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு அக்கறையின் பேரில் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாமா சார்?
ரெண்டு விதமான ஒரு நோக்கங்களை பாதுகாப்பு ஒத்திகை என்பது செய்திருக்கிறது. ஒன்று, இந்திய அரசாங்கம் வந்து பாதுகாப்பு ஒத்திகை இன்றைக்கு மேற்கொள்ளப்படும் என்பதை ஒரு மிக விரிவான ஏற்பாடுகளாக எல்லா இடத்திலும் பிரச்சாரம் செய்த பொழுது இது வந்து ஒரு போர் உத்தியாக இதை சொல்கிறார்கள். என்னென்றால், பாகிஸ்தான் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கும், நிச்சயமாக அவர்கள் எல்லாம் இந்தந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் அவர்கள் போய் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கவனத்தை வந்து மெல்ல இந்த பக்கம் திசை திருப்பி விட்டு, அதே சமயத்தில் POK என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லையும் காஷ்மீருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத நிலைகளை தாக்கியது என்பது ஒரு போர் உத்தியாகத்தான் அவர்கள் வந்து பார்க்கிறார்கள். அது ஒரு பக்கம். இந்த பக்கம் நீங்க வந்து மக்களும் வந்து இப்படிப்பட்ட ஒரு போர் ஏற்படுமேயானால் இதனுடைய தொடர்ச்சி எவ்வளவு தூரம் நீளும் என்பதை நம்மால் இப்போது யூகிக்க முடியவில்லை என்பதனால் அதற்கான ஒரு தயாரிப்பு நிலைகளையும் மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும், அவர்களும் உஷாராக இருக்க வேண்டும், அவர்களும் இதற்கான தயாரிப்பு பயிற்சிகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கை ஒத்திகைகளையும் இங்க நம்ம நாட்டுக்குள்ள ஏற்படுத்தி வருகிறார்கள். அது வந்து மக்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் நாம் பார்க்கணும்.
இந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் ஒரு துல்லியமான தாக்குதலா நடத்தப்பட்டிருக்கு சார். இந்திய ராணுவத்தோட வலிமையை பறைசாற்றக்கூடிய வகையில இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
இந்த இராணுவத்தில் பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், கருவிகள் எல்லாம் மிக மிக நவீனமான கருவிகளாக சொல்லப்படுகின்றன. குறிப்பாக ஹேமர் என்ற ஒரு மிசைல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. 3 விதமான தொழில்நுட்பங்கள் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த 3 தொழில்நுட்பங்களும் மிக துல்லியமாக, குறிப்பாக எந்த இலக்கை தாக்க வேண்டுமோ அந்த இலக்கை இந்திய மண்ணிலிருந்தே நாம் வந்து இந்த தாக்குதலை நீங்க பாகிஸ்தானுடைய இந்த POKல இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் நாம் வந்து தாக்குதலை தொடுத்திருக்கிறோம். இதற்கு துல்லியத்தன்மையும் இதற்கான ஒரு கருவிகளினுடைய மிக நவீனமான கருவிகளை பயன்படுத்தி தான் மிக முக்கியமான காரணம். இந்த நவீனமான கருவிகளை இயக்குவதற்கான ஒரு பெரும் திறனை நமது இந்திய ராணுவம் பெற்றிருக்கிறது என்பது மற்றொரு சிறப்பான அம்சமாக நாம் பார்க்க வேண்டும்.
இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி இன்றைக்கு காலையில வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து அனைவருக்கும் விளக்கம் தரப்பட்டது சார். அந்த விளக்கத்தை தந்தவங்க 2 ராணுவ உயரதிகாரிகள், பெண் அதிகாரிகள். அவங்க நாட்டின் பாதுகாப்புல பெண்களுக்கு வந்து உரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாமா?
மிக முக்கியமாக இது வந்து பல செய்திகளை உள்ளடக்கிய ஒரு செய்தியாளர் சந்திப்பாகத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலில் குறிப்பாக ஆண்களைத்தான் பாகிஸ்தானை சேர்ந்த இந்த பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்தவர்கள் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு அவர்கள் தங்களுடைய திலகத்தை இழந்தார்கள். இது வந்து ஆபரேஷன் திலகம், இது வந்து ஆபரேஷன் சிந்தூர் என்றால் திலகம் ஆக்சுவலா. சோ அப்ப நிச்சயமாக பாத்தீங்கன்னா இது தமிழ்ல சொல்லணும்னா ஆபரேஷன் திலகம். இந்த ஆபரேஷன் திலகம் என்பது அந்த திலகத்தை இழந்தவர்கள், அந்த திலகத்தை இழந்தவர்களுக்கான ஒரு பதிலடியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதை 2 பெண்கள் இன்றைக்கு குறிப்பாக இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் பெண்கள் அவர்கள் தாங்கள் தங்களுடைய சாதனையாக இதை முன்வைத்து இன்றைக்கு பேசியது என்பது இந்திய பெண்களுடைய அந்த குறிப்பாக அவருடைய வீரம், அவருடைய ஒரு துல்லியத்தன்மை, அவருடைய திட்டமிடல் அத்தனையும் தெரிவிப்பதாகத்தான் இன்றைக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்தது.
இது போன்ற ஒரு சூழல்ல ஊடகங்களுடைய பங்களிப்பு என்ன மாதிரியான விழிப்புணர்வுகளை வந்து ஊடகங்கள் ஏற்படுத்தணும் சார்?
இரவு 1 மணி அளவில் தொடங்கிய இந்த தாக்குதலுக்கு பிற்பாடு பாகிஸ்தானை சேர்ந்த பல சமூக ஊடக ஹேண்டில்கள் வந்து தொடர்ச்சியான ஒரு பொய் செய்திகளை பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஏராளமான பொய் செய்திகளை நேற்று இரவிலிருந்தே நீங்கள் வந்து ஊடகங்களை பார்த்துக் கொண்டிருந்தால் நீங்கள் தெரியும், பொய் செய்திகளை பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். உண்மையில் நாம் ஊடகங்கள் இந்த செய்திகளை அதனுடைய துல்லியத்தன்மையை புரிந்து கொண்டு அதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். இது பாகிஸ்தானிலிருந்து வருகிறது என்றாலே நாம் அதை பற்றி இருக்கக்கூடிய நிஜத்தன்மை என்ன என்பதை சரிபார்த்து பின்னர் வெளியிட வேண்டிய அவசியம் ஊடகங்களுக்கு இருக்கிறது.
ஆபரேஷன் சிந்தூர் பற்றி நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.